மரத்தையே ஓவியராக மாற்றி விவேக் படத்தை வரைய வைத்த ஓவிய ஆசிரியர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் அடுத்த சிவனார்தாங்கல் கிராமத்தில் உள்ள ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் பகுதி நேர ஓவிய ஆசிரியராக பணிபுரியும் மணலூர்பேட்டையைச் சேர்ந்த சு செல்வம் நடிகர் விவேக் நினைவு நாளை முன்னிட்டு அவரது கனவான மரம் வளர்ப்பு பற்றி பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக மரத்தில் மார்க்கர் ஸ்கெட்ச் பொருத்தி விவேக்கின் படத்தை வரைந்துள்ளார். நடிகர் விவேக்கின் நகைச்சுவை திறமை ரசிகர்கள் மனதை விட்டு அவ்வளவு சீக்கிரம் அகலாது. தன்னுடைய நகைச்சுவை நடிப்பில் காமெடி மட்டுமல்ல, பல சமூக கருத்துகளையும் பகுத்தறிவினையும் நகைச்சுவையாக சொன்னவர். விவேக்கின் இன்னொரு பக்கமாக அனைவரும் அறிந்தது மரம் வளர்ப்பு பணி. முன்னாள் ஜனாதிபதி அப்துல் கலாம் அவர் வழியில் பயணித்த நடிகர் விவேக் அப்துல் கலாம் ஐயா ஒப்படைத்த மரம் வளர்ப்போம் பணியை தனது மூச்சிருக்கும் வரை செய்தார். மரம் வளர்ப்பதை அனைவர் மனதிலும் விதைத்தவர். இயற்கை முக்கியத்துவத்தை பறைசாற்றியவர். நடிகர் விவேக் நினைவு நாளை முன்னிட்டும் அவரது கனவான மரம் வளர்ப்பு பற்றியும் பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக மரத்தில் மார்க்கர் ஸ்கெட்ச் வைத்து மரமே ஓவியராக மாறி வரைவது போன்று ஓவிய ஆசிரியர் செல்வம் தன் கையில் இருக்கும் அட்டையை அந்த மரத்தில் இருக்கும் மார்க்கர் ஸ்கெட்சில் வைத்து நடிகர் விவேக்கின் முகத்தோற்றத்திற்கு ஏற்ப அட்டையை அசைத்து அசைத்து நகர்த்தி மரமே ஓவியராக மாறி நடிகர் விவேக் படத்தை வரைவது போன்று ஐந்து நிமிடங்களில் ஓவிய ஆசிரியர் செல்வம் வரைந்துள்ளார். இந்த ஓவியத்தை பார்த்த பொதுமக்கள், மாணவர்கள் மரங்களின் காதலன் விவேக் உருவத்தை மரமே வரைவது போன்று வரைந்த ஓவிய ஆசிரியர் செல்வத்தை பாராட்டிச் செல்கின்றனர்.